நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பாக்கவே கூடாத ஒரு படம் இருக்குது. மீறி பார்த்தீங்கன்னா பல வருஷம் உங்களால் தூங்கவே முடியாது. அவ்வளோ ஒரு கொடூரமான படம் தான் இது. எந்த அளவுக்குன்னா அரசாங்கமே இந்த படத்தை பேன் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரிலீஸ் ஆன இந்த படம் ரெண்டே ரெண்டு நாள் தான் ஓடுச்சு. அது ரெண்டு நாள் கூட முழுசாக ஓடல, ஒன்றரை நாள் தான் ஓடுச்சு. அதுக்குள்ளேயே இந்த படத்தை பேன் பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட பேர் cannibal holocaust. உலகத்தோட உச்சக்கட்ட வயலன்ஸ் நிறைந்த படம் தான் இந்த படம். இந்த படத்தில் விலங்குகளை ரொம்பவே கொடூரமான முறையில் சித்திரவதை பண்ணியிருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா விலங்குகளை நாலு அஞ்சா பிச்சு தோலெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக மனுஷங்களை முதற்கொண்டு ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இந்த படம் நடந்துட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட ஏழு விலங்குகளை கொடூரமான முறையில் கொண்டு இருக்காங்க. இந்த படத்தில் சித்திரவதை பண்ணப்பட எல்லா காட்சிகளுமே உண்மையால் நடந்த காட்சிகள் தான். விலங்குகள், நடிகைகள்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப சித்திரவதை பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தை எடுத்த டைரக்டர் படத்தை ரிலீஸ் பண்ண மூணாவது நாளே ஜெயிலில் போட்டாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு ஃபிலிம் மேக்கிங் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த ஆதிவாசிகளாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள ஷூட்டிங் பண்ணுறதுக்காகவும் அந்த காட்டை ஷூட் பண்ணுறதுக்காகவும் போகிறாங்க. அங்கே போய் பயங்கரமான பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆதிவாசிகளோட கையில் மாட்டின இவங்க ரொம்பவே கொடூரமான முறையில் சித்திரவதை பண்ணி சாவடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அரசாங்கம் ஒரு ஆர்டர் போடுறாங்க, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே போனவங்களை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறாங்க. போலீஸ்லாம் அந்த காட்டுக்கு போய் அங்கே நடந்த விஷயத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு பயங்கரமான ஷாக். அந்த காடு முழுக்க வெறும் ரத்தமாக இருந்திருக்கு. அந்த ஃபிலிம் மேக்கிங் டீம் எடுத்துகிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோ கேமரா, அந்த கேமரா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ள ரெக்கார்ட் ஆகிருந்தது ரொம்ப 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 கொடுமையானது. அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே இது வரைக்குமே எந்த சேனல்லையுமே கொடுக்காம பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே நடந்த காட்சிகள் எல்லாமே ரொம்ப உண்மையாக ரொம்ப தத்ரூபமாக எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்த்த தொண்ணூறு சதவீதம் பேருக்கு மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிருக்காமா, அதனால தான் அந்த படத்தை ரெண்டாவது நாளே பேன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் ஜெயிலில் போட்ட பிறகு அவர்கிட்ட இந்த படத்தை நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னு கேட்கும்போது, இந்த படத்தில் காட்டுறது எல்லாமே அது பொய்யான காட்சி, நாங்கள் டம்மியாக தான் எடுத்தோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த படத்தில் நடித்தவங்க அப்புறம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த எல்லாத்தையும் விசாரிக்கும் போது அங்கே நடந்த விஷயம் எல்லாமே உண்மையாமா கிட்டத்தட்ட ஏழு விலங்குகளை கொண்டு இருக்காங்க. அது இல்லாமல் அந்த படத்தில் நடித்த அந்த நடிகர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள முதற்கொண்டு ரொம்பவே ரத்தம் வர வகையில் சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த படத்தில் ஏகப்பட்ட செக்ஷுவல் கண்டென்ட் நிறையா இருக்குது. அந்த கண்டென்ட் எல்லாமே உண்மையாலுமே நடிக்க சொல்லி ரொம்பவே சித்திரவதை பண்ணாராமா. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் யூடியூப் வெப்சைட்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே இருந்தது. ஆனால் இந்த படத்தில் காட்டப்பட்ட காட்சிகள் மூலிமா யூடியூப் வெப்சைட்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே பேன் பண்ணிட்டாங்க, எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு இந்த படம் கிடைச்சா தயவு செஞ்சு நீங்கள் பாத்துறாதீங்க. முக்கியமாக குழந்தைங்களோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ பாத்திரவே பாத்துறாதீங்க. இந்த படம் ஆதிவாசிகள் சம்மந்தப்பட்ட படமாக இருக்கிறதுனால ரொம்ப ராவாக எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் ரொம்ப ரொம்ப ராவாக வந்திருக்கிறது தான் பிரச்சனையே.